எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV channel of astrology Rajanilai அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும் 19வது கருத்தரங்கம்.
மறைந்து கிடக்கும் மாபெரும் சூட்சமங்கள் விளக்கிச் சொல்ல வருகிறார்கள் ராஜநிலை ஜோதிடர்கள்.
தலைமையுரை ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி ஜி சக்திவேலு அவர்கள். தலைப்பு வாழ்வு தரும் ராஜநிலை வாகன எண்ணும் பணம் தரும் ATM பின் எண்களும். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு ஜி செந்தில் ரிஷி அவர்கள். தலைப்பு ராஜநிலை எண்களை பயன்படுத்தி வேலை வாய்ப்பு பெறுவது எப்படி. ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு எம் ஏ சிவசுப்பிரமணியம் அவர்கள். தலைப்பு ஜாதகத்தில் ராஜநிலை எண்களை பயன்படுத்தி நட்சத்திர தாரா பலனை இயக்குவது எப்படி. பாரம்பரிய ஜோதிடர் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி அவர்கள். தலைப்பு நமக்கு வரும் துன்பங்களை ராஜநிலை எண்களால் மாற்ற முடியும். ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு என் எம் பால்பாண்டி அவர்கள். தலைப்பு ராஜநிலையில் தேதியும் நேரங்களையும் பயன்படுத்தி வெற்றி காணும் சூட்சமங்கள். ராஜநிலையின் மேலாளர் திரு ஏ மெய்யரசன் அவர்கள் BCS. ஒளிப்பதிவாளர் திரு எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள் DFT. வரவேற்புரை செல்வி எம் மிதுலா முருகேசன் அவர்கள் BCom CA. தொகுப்பாளினி செல்வி கே மலையரசி அவர்கள் MA Tamil. நன்றியுரை பாரம்பரிய ஜோதிடர் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி அவர்கள். நாள் 21/6/2025. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 5:32 மணி வரை. இடம் ராஜநிலை டிவி தலைமை அலுவலகம், பவானி.
மதியம் 3 மணி முதல் 5 மணி வரை மக்களின் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் நேரலையில் பதிலளிக்க காத்து கொண்டு இருக்கிறார்கள். ராஜநிலை ஆசான் ஏ ராஜசேகர் ஐயா 97 87 88 93 90 88 84 88 32 41 88 79 88 04 20. நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம். காணுங்கள் www.rajanilai.com, Rajanilai TV YouTube channel.